பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கன்னிராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். கன்னிராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்கள் கூட்டிட்டு போட்ட போறவர் பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுருக்கு. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கன்னிராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க நல்லது நடக்கும்னு அடியெடுத்து வச்சிருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சி இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு கண்டகசனி அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது சிம்மராசிக்காரங்கிட்ட இருந்து கண்டகசனி அப்படிங்கிறது ஷிஃப்ட் ஆகி கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்துருச்சு. இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க. இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய இன்னொரு ஆறு மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கண்டகசனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைய போகுது. அது எப்படி குறையும் நீங்க சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க கேட்பீங்க. அதாவது இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலிருந்தே சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர நிவர்த்தியும் சுக்கிர பயிற்சியும் சூரிய பயிற்சியும் இந்த ஐந்து ராஜ கிரகங்களுடைய ஒன்றாக சேர்க்கை வந்து இருக்குதுங்க. இது வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால உங்களுக்கு இன்னொரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு இந்த கண்டகசனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு விரைவில் கன்னிராசிக்காரங்க போக போறீங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னா என்னன்னு நிறைய பேர் கேட்பீங்க, புரியுதுங்க. அதாவது இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போறார். இதன் மூலமாக சனி பகவான் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசியில எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் வரதுனால ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. ஏன்னா குரு பயிற்சியானது ஸ்டார்ட் ஆகி மே மாசமே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆனா அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து கிடைக்கவே இல்லை. இப்போ முழுவதுமாக உங்களுடைய பலன்கள் வந்து கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமாக பொருளாதாரத்தில் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வந்து கன்னிராசிக்காரங்க உருவாக போறீங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இதன் மூலமாக ஏற்பட போகுது. கன்னி ராசிக்கு ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும்.
ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமா உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. உங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீ இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். அதே மாதிரி புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய கன்னிராசி ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து கெடுத்து விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா கூட ஜாதகத்தில் நிறைய சிக்கல்கள் சந்திக்கிறீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், சுத்த ஜாதகம், இதன் மூலமாக திருமண தடை அப்படிங்கிறது இதன் மூலமாக ஏற்பட்டுருக்கு. இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டிவோர்ஸ் எல்லாமே அப்ளை பண்ணியிருந்தாலும் அது எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் குடும்ப வாழ்க்கைக்குள்ளே ஆரம்பிக்க போறீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காதலில் கடந்த காலகட்டங்களில் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது கன்னி ராசிக்காரங்க தான். முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா காதல் ராசி அப்படின்னாவே கன்னி ராசிக்காரங்க தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காதல் பண்ணும்போது கன்னி ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்கிறீங்க, பொறாமையெல்லாம் பட்டிருப்பாங்க கன்னிராசிக்காரங்களை பார்த்து. ஆனால் இப்போ காதல் அதிகமான சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக நிறைய காதல்கள் வந்து பிரேக்கப் ஆயிட்டுருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாகவே உள்ளது. கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையுமே கவர்ந்தெழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. நீங்கள் போய் ஒரு கன்னிராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க, அஞ்சு லட்சம் இருக்குதுங்க, பத்து லட்சங்க இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க. கடன் இல்லாத கன்னிராசிக்காரங்களை நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப அரிது. அந்த அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக கட்டி முடிக்க போறீங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகள், தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அந்த ஒரு நபர்களை விட்டு கொஞ்சம் நாட்கள் விலகி இருப்பது கன்னிராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே கன்னிராசிக்கு மனசுக்கு நிறைவே கொடுக்கக்கூடிய விதத்தில் பலன்கள் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். அந்த வகையில் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரம் உங்களுக்கு சூரியனை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் புதன் பகவானை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களுக்கு சாதிக்கும் திறமை கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. சூரியனால் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்டிருந்த வேலைகள் கடகடன்னு நடக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். கடந்த கால நெருக்கடிகள் விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரும். திட்டம் போட்டு வேலைகளை வந்து ஒவ்வொன்றா நடத்திக்க போறீங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். ராகு பகவானால புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. அவர்களாலையும் ஆதாயம் உண்டு. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட போகுது. உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் நீங்க போகுதுங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட இணக்கமான சூழல் உருவாக போகுது. அடுத்து கேது பகவானுடைய சஞ்சரிப்பினால வாழ்க்கையில ஒரு சில புதிய அனுபவங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சுக்கிரனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். புதுசாக வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. விவசாயிகளுக்கு மாதத்துடைய பிற்பகுதியில் யோகமான காலகட்டமாக இருக்க போதுங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் அந்த சங்கடங்கள் சரியாகும்.
எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கவனமாக செயல்படுவது அவசியமாக பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்தில் இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, டிசம்பர் மாதத்தில் ஒன்று, அஞ்சு, பத்து, பதினான்கு இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததான் அஸ்த நட்சத்திரம். எந்த வேலை ஆனாலும் சரிங்க, அதில் வெற்றி அடையணும், இதுதான் உங்களுடைய குணம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது யோகமான காலமாக பிறந்திருக்கு. சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை எல்லாமே இல்லாமல் செய்கிறாருங்க. உடல்நிலையில் இருந்த சங்கடங்களை விலக்கி கொடுக்கிறார். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளை நீக்கிறாருங்க. வழக்குகள் சாதகமாக இருக்கும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். எதிர்பார்த்த மாற்றத்தை அடைய போறீங்க. சூரிய பகவான் உங்கள் முயற்சிகளை வெற்றியை உண்டாக்குறாருங்க. திட்டமிட்டிருந்த வேலைகள் எல்லாமே கடகடன்னு நடக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். முதிர்ச்சியின் காரணமாக நோய் நொடிக்கு ஆளாகி இருந்தாலும் அதிலிருந்து விடுபட போறீங்க. வாழ்க்கை துணையாலும் சரி, நண்பர்களாலும் சரி உங்க வேலை கடகடன்னு நடக்கும். அதுவே தொழில் ரீதியாக கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு மாதத்துடைய முற்பகுதியில் சாதகமான காலகட்டமாக இருக்கும். பிற்பகுதியில் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுவதுமே படிப்பில் முழு கவனம் செலுத்துவது அவசியம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்தில் இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது, டிசம்பரில் ரெண்டு, அஞ்சு, பதினொன்று, பதினாலு இந்த நாட்களில் சுபகாரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதாகவே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஈஸ்வரரை வழிபாடு செய்கிறது வந்து அனைத்து விதங்களையுமே வெற்றியை உண்டாக்கும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். தைரியமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கும் உங்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே லாபமாக மாத்துறார். முடங்கி கிடந்த தொழில்கள் எல்லாமே மீண்டுமே இயங்க வைக்கிறாருங்க. வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிக்கிறார். எதிர்பார்த்த வரவை கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகளை விலக்கி கொடுக்கிறார். மாதத்துடைய பிற்பகுதியில் செவ்வாய் வக்ரமானாலும் மாதம் முழுவதுமே சூரியன் சனி பகவான் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்குறாங்க. டிசம்பர் மூன்று முதல் சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல பணியாளர்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். சின்ன நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு விருப்பம் பூர்த்தியாகும். ஊதிய உயர்வு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்குங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் படிப்புல முழுமையான கவனம் செலுத்துவது அவசியம். விவசாயிகளுக்கு சாதகமான காலகட்டம். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் தேடி வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்துல இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, டிசம்பர்ல ஐந்து, ஒன்பது, பதினான்கு இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். அதிர்ஷ்டமான நாட்கள்ங்கிறது சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், இந்த மாதிரி சிறப்பு எல்லாத்தையும் வைத்து பார்க்குறப்ப kanni rasiக்கு கவலைகள் இல்லாத அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. ஒரே வரியில சொல்லணும்னா நிதி ரீதியாக எந்த ஒரு பாதிப்பும் kanni rasiக்கு இல்லைங்க. போன மாதம் வரைக்கும் இந்த பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை பெரும் பிரச்சனையாக உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் எந்த ஒரு நெருக்கடியும் கிடையாது. பொதுப்படியாக பார்த்தாலும் சரி, இல்லை நட்சத்திர பலன்களை வச்சு தனித்தனியாக பார்த்தாலும் சரி, பண விஷயத்தில் பாதிப்பில்லை. எல்லா விதங்களையும் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தான் உங்களுக்கு தேடி வரப்போகுது. என்ன நினைக்கிறீங்க? குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா படிப்பு நல்லா இருக்கணும், எல்லா துறைகள்லையுமே நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுங்க, நீங்கள் கூலி வேலை செய்கிற செஞ்சவங்களா சரி, கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு எல் அளவு கூட குத்தம் குறைகள் தராத மாதமாக தான் இருக்குது. நூற்றுக்கு நூறு சதவீதம் சாதகமான மாதமாக வரக்கூடிய வாய்ப்பு கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கன்னிராசிக்காரங்களே கேர்லெஸ் வேணாம், இப்போது அப்புறம்லாம் தள்ளி வைக்காதீங்க. அப்பப்போ எல்லா வேலையும் பார்த்துக்கோங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுசாக இருக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். கடவுள் எப்போவுமே உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.